எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சருமத்திற்கு கற்றாழையை எப்படி பயன்படுத்தலாம். சருமத்துக்கு கற்றாழை அதிக குளிர்ச்சி தரக்கூடியது தான். ஆனால் அதை பயன்படுத்தும் முறையில் தான் நம்ம அக்கறை கொள்வதே இல்லை. சிறிது கற்றாழை ஜெல்லோடு சிறிது எலுமிச்சை ஜூஸ் கலந்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவணும். கற்றாழை ஜெல்லுடன் ரோஸ் வாட்டர் கலந்த கலந்து முகத்தில் பூசி இருபது நிமிடங்கள் மசாஜ் செய்து கழுவணும். இதனால சருமம் இளமையாக தோன்றும். கற்றாழையின் ஓரங்களில் உள்ள கூர்மையான முள்ளை வெட்டி விட்டு நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைக்கணும். அதை எடுத்து சிறிது தேன் க தேன் சேர்த்து அப்ளை செய்யணும். மிகச்சிறந்த மாற்றத்தை நீங்களே காண்பீங்க. சென்சிட்டிவ் சருமமாக இருந்தா கற்றாழையுடன் தயிர், வெள்ளரிச்சாறு ஆகியவற்றை சேர்த்து பயன்படுத்தணும். வறட்சியான சருமமாக இருந்துச்சுன்னா கற்றாழையுடன் வெள்ளரிக்காய், பேரிச்சம்பழம், லெமன் சேர்த்து அரைத்து பயன்படுத்தணும். கற்றாழையுடன் மாம்பழக்கூழ் சேர்த்து அப்ளை செய்து வந்தீங்கன்னாக்கா முகம் பிரகாசமா ஜொலிக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.